நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோன்னா அதுல ரொம்ப பேரால வில்லனா பொட்ரை பண்ணப்பட்ட ஒரு நேம் இருந்துச்சுன்னா அது ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய ஒரு எகிப்திய மன்னனோட பேரா தான் இருந்திருக்கும். ஸோ இந்த பேரை கேட்குறப்பவே பவர், குரூவல்ட்டி, அரகன்ஸ் இது எல்லாமே நம்ம மைண்டுக்கு வரும். பட் இந்த மன்னன் யாரு, அவர் அப்படி என்னத்தான் பண்ணாரு, ஏன் அவர் ஒரு கர்ஸ்ட் கிங்னு சொல்லி சொல்றாங்க? ஸோ இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் ரொம்பவே கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பழைய கால எகிப்தில் பார்த்தீங்கன்னா ஃபிரௌன்னு சொல்லக்கூடியது சாதாரண அரசனாக இருக்கலை. ஸோ அவர் தன்னை தானே ஒரு மனிதன்னு நினைக்கல, கடவுள்னு சொல்லி நினைச்சிருக்காரு. ஸோ அந்த காலத்துல மக்களும் இவர் தான் சூரியனோட மகன், இவர் தான் அவங்களுக்கு உயிர் கொடுத்தவர்னு சொல்லி நம்பியிருந்தாங்க. ஸோ அதனாலே தான் இந்த ஃபிரௌனுக்கு முன்னாடி மக்கள் தலை குனிஞ்சி பேசவே பயப்படுவாங்க. இந்த ஃபிரௌன் என்ன சொல்றாருன்னா அவர் தான் கடவுள்னு சொல்லி, ஏன்னா அவர் சொல்றது தான் சட்டமாகவும் இருந்திருக்கு. அவரை எதிர்த்து கூட யாராலையும் பேச முடியாது. அப்படி பேசினான்னா அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவரே வெளிப்படையா மக்களுக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட வார்த்தை தான் சட்டமா இருந்திருக்கு, தண்டனையா இருந்திருக்கு, மரணமாவும் இருந்திருக்கு. ஸோ இந்த ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய மன்னனோட ஆட்சி காலத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் சிரிச்சதே கிடையாது. அவரு சொல்றது எதுக்கு ஏன்னு சொல்லி கேட்கிற உரிமை கூட அவங்களுக்கு கிடையாது. மக்கள் எல்லாமே ரொம்ப பயத்துல வாழ்ந்தாங்க, அடிமை மாதிரி நடத்தப்பட்டாங்க. அவங்களோட உயிர் கூட அந்த ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய மன்னனோட கையில தான் இருந்துச்சுன்னு சொல்லி நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மன்னன் கிட்ட பாத்தீங்கன்னா அளவில்லாத அதிகாரம், படைகள், செல்வம், என் மக்கள் எல்லாருமே அடங்கி போற பயம், இது எல்லாமே அவர்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனாலே அவரோட ஈகோ அவரை முழுசா மூடுச்சுன்னு சொல்லலாம். இந்த மன்னனோட ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் அடிமையாத்தான் வாழ்ந்தாங்க. அடிமைனா அவங்க மனிதன் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அவங்க அந்த மன்னனோட சொத்து மாதிரி தான் நடத்தப்பட்டாங்க. அடிமைகளுக்கு வயிறு நிரம்ப ஒரு வேளை உணவு கூட கிடைக்காது. என் உடம்புக்கு ஓய்வுன்னு ஒன்னே இருக்காது, தூங்குறதுக்கு கூட நேரம் கிடைக்காது. காலையில இருந்து ராத்திரி முழுக்க கடுமையான வெயில்ல மணலை தூக்கி கற்களை இழுத்து மிகப்பெரிய கட்டடங்கள் எல்லாம் கட்ட சொல்லுவாங்க. ஸோ கைகள் எல்லாம் புண்ணாகும், கால்கள் எல்லாம் ரத்தமாகும், உடம்பு சோர்ந்து விழுந்தாலுமே கூட யாருமே கவலைப்பட மாட்டாங்க. தொடர்ந்து அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அண்ட் பிரமிட் கட்டுற வேலைன்னு சொல்றது அடிமைகளுக்கு மரணத்துக்கு சமமான ஒரு வேலையா இருந்துச்சு. மிகப்பெரிய கற்களை பல பேர் சேர்ந்து இழுக்கணும். ஒருத்தர் விழுந்தா கூட அவர் மேலேயே கல்லை இழுத்து போயிடுவாங்க. ஸோ உயிர் போனாலும் பரவாயில்ல, வேலை நிற்க கூடாதுன்னு சொல்றதுதான் அந்த மன்னனோட கட்டளையா இருந்திருக்கு. அடிமைகள் உயிரோட இருக்கிறது இந்த மன்னனுக்கு முக்கியமே இல்லாத ஒரு விஷயமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வேலையில சோர்ந்தாலோ மெதுவா நடந்தாலோ அடிமைகளுக்கு கடுமையான தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. கம்பால அடிப்பாங்க, சங்கிலியால கட்டுவாங்க, மக்கள் முன்னாடி அவமானப்படுத்துவாங்க. சில நேரம் உயிரோடு இருக்கிறப்பவே கொடூரமான தண்டனைகள் எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணது மற்ற அடிமைகள் பயந்து நடக்குன்னு சொல்லி.
ஸோ அந்த காலத்துல அடிமைகளுக்கு பார்த்தீங்கன்னா உயிருக்கு மதிப்பில்லை, அவங்களோட கண்ணீருக்கு மதிப்பில்லை, அவங்களோட வலிக்குமே மதிப்பில்லை. அந்த ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய மன்னனோட கண்ணில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இல்லை, வேலை செய்யற பொருட்கள் மாதிரி தான் இந்த அடிமைகள் இருந்தாங்க. ஸோ அதனால இந்த மன்னனோட ஆட்சியில அதிகாரம் தான் எல்லாமே இருந்துச்சு, என் பயம் தான் ஆயுதமா இருந்துச்சு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா அதிகாரம் மனித நேயத்தை அழிக்கிற அளவுக்கு ஒரு கொடூரமான எல்லைக்கு போயிருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மன்னன் செய்த மிகப்பெரிய கொடுமைகள்ல ஒன்னா இது சொல்லலாம். ஸோ அந்த காலத்துல ஒரு செய்தி பரவிச்சு என்னன்னா, எபிரேயர்னு சொல்லக்கூடிய ஒரு இனத்துல பிறக்கிற ஆண் குழந்தை பிறந்தா அந்த ஆண் குழந்தை ஒரு நாள் இந்த ஃபிரௌன் மன்னனோட ஆட்சியை அழித்து விடுவான்னு சொல்லி. ஸோ அதனாலே இந்த செய்தியை கேள்விப்பட்டதுமே இந்த மன்னன் என்ன செஞ்சிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஆணையை அவர் விடுவிக்கிறாரு. அது என்னன்னா, எபிரேயர்னு சொல்லக்கூடிய இனத்துல பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளையும் உடனே கொல்லுங்கன்னு சொல்லி. ஸோ இந்த ஆணையால புதிதா பிறந்த குழந்தைகள் எல்லாம் அம்மாவோட மடியில இருக்கிறப்பவே தாயோட கையில இருந்து பலவந்தமா பறித்து கண் முன்னாடியே கொல்லப்பட்டுச்சு. ஸோ அந்த அம்மாவோட கண்ணீர், அலறல், கெஞ்சல் இது எதுவுமே அவரோட மனசை மாற்றலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த கொடூர செயல்ற எந்தவித குற்றமுமே செய்யாத குழந்தைகள் எல்லாம் அவரோட பயத்தால பலியாகிச்சுன்னு சொல்லலாம். இது வெறும் கொடூரம் மட்டுமில்ல, இது மனித நேயத்தையே கொலை செய்த ஒரு சம்பவமா இருக்குது இந்த மன்னனோட ஆட்சி காலத்துலன்னு சொல்லலாம். ஸோ அதிகாரம் கண்ணை மூடினா பயம் மனிதனை அரக்கனாக்குன்றதுக்கான ஒரு பெஸ்ட் ப்ரூஃபா இவரோட ஆட்சி காலம் இருந்திருக்கு. ஸோ இப்படி ஓவராலா இந்த மன்னனோட ஆட்சி காலத்துல நடந்த கொடுமைகள் பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. ஆனா இந்த மன்னனோட கதை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சிம்பிளான பட் டீப்பான ஒரு லெசனை தருது. அது என்னன்னா, அதிகாரத்தை தவறா பயன்படுத்தினா அழிவுன்னு சொல்றது கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம ஈகோ ஒரு மனிதனோட கண்ணை மூடினா நல்லது கெட்டது எதுவுமே புரியாம போயிடும். என் மனிதனோட உயிருக்கு மதிப்பு கொடுக்காட்டி அந்த அநியாயம் ஒரு நாள்ல நமக்கே சாபமா திரும்பி வரும். இது மூணுமே இந்த மன்னனோட கதையிலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள ஒரு லெசனா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஃபிரோன்னு சொல்லக்கூடிய மன்னன் ஒரு சாதாரண அரசனா இருக்கலாம், அவர் ஒரு எச்சரிக்கையா இருந்தாரு. அதிகாரமுள்ள எல்லாருக்குமே ஹிஸ்டரி கொடுத்த ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை தான் இந்த மன்னனோட லைஃப் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஸோ இதை போல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.